கைஸ், தூத்துக்குடி வந்தோம் அப்படின்னா தூத்துக்குடியில் ஃபேமஸ் வந்து இந்த உப்பளம் தான். அதுக்கப்புறம் வந்து மக்ரூனி, அப்புறம் வந்து ஹார்பரு, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதில் இந்த உப்பளத்தை தான் இப்போ பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், அப்படியே மலை மாதிரி குமிச்சிருக்கு. அப்படியே கிளியராக இருக்குது உப்பு. கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ தான் மழை பெஞ்சு நின்றுருக்கு. அதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே க்ளௌடியாக இருக்குது. வேறு லெவலில் நல்லா மலை மாதிரி குமிச்சு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த உப்பளம் இருக்குல்ல, கொஞ்சம் நம்ம கொஞ்சம் தெரியிற மாதிரி உள்ளே போய் எடுப்போம். செப்பல் எதுவுமே போட்டு வரல. ஆனால் இந்த உப்பு கல் குத்துணும்ல, அது மாதிரி குத்துது நெருக்கு நெருக்குன்னு. வேற லெவல் இருக்குல்ல. அங்கே பாருங்க, ஒவ்வொரு இடத்துல அப்படியே பாத்தி மாதிரி கட்டி போட்டிருக்காங்க. பின்னாடி இருக்கிறதான் அப்படி பெருசாக குமிச்சு வச்சுருக்காங்க.